A Joyful Learning.
பென்சிலும் பேனாவும். அன்னைக்கு ஒரு நாள் மதிய நேரத்துல ஸ்கூல்ல குழந்தைங்க எல்லாம் ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. பென்சிலும் பேனாவும் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வேலையும் இல்லாததுனால பேச ஆரம்பிச்சாங்க. பேனா பென்சில் கிட்ட,
பென்சில் பென்சில், நான் உன்கிட்ட ரொம்ப நாளா உன்னை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உன்கிட்ட கேட்கட்டுமா?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு பென்சில்
ம், தாராளமா நீ கேளு பேனா
அப்படின்னு சொன்னுச்சு.
உன்னை இந்த குழந்தைங்க எல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி குட்டி ஆக்கிடுறாங்களே, இது நினைச்சு உனக்கு எப்பவுமே கவலையா இருந்தது இல்லையா?
அப்படின்னு பேனா பென்சில்கிட்ட கேட்டுச்சு.
ஆமா பேனா, ஃபர்ஸ்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அதை நினைச்சு எனக்கு அழுக அழுகையா வரும். ஆனா ஒரு நாள் நான் பார்த்தேன், இந்த குழந்தைங்க எல்லாம் என்னை யூஸ் பண்ணி அழகழகான டிராயிங்ஸ்லாம் வரைஞ்சிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. வாவ், எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்காங்க. என்ன யூஸ் பண்ணி இவ்வளவு அழகான டிராயிங்ஸ் வரைஞ்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு
அப்படின்னு பென்சில் பேனா கிட்ட சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம என்னவா இருக்கோமோ அதை நினைச்சு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். நம்ம கிட்ட எது ப்ளஸ்ஸோ அதை நினைச்சு நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை திருப்திகரமா வாழணும். பென்சிலும் பேனாவும். அன்னைக்கு ஒரு நாள் மதிய நேரத்துல ஸ்கூல்ல குழந்தைங்க எல்லாம் ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. பென்சிலும் பேனாவும் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வேலையும் இல்லாததுனால பேச ஆரம்பிச்சாங்க. பேனா பென்சில் கிட்ட,
பென்சில் பென்சில், நான் உன்கிட்ட ரொம்ப நாளா உன்னை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உன்கிட்ட கேட்கட்டுமா?
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு பென்சில்
ம், தாராளமா நீ கேளு பேனா
அப்படின்னு சொன்னுச்சு.
உன்னை இந்த குழந்தைங்க எல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி குட்டி ஆக்கிடுறாங்களே, இது நினைச்சு உனக்கு எப்பவுமே கவலையா இருந்தது இல்லையா?
அப்படின்னு பேனா பென்சில்கிட்ட கேட்டுச்சு.
ஆமா பேனா, ஃபர்ஸ்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அதை நினைச்சு எனக்கு அழுக அழுகையா வரும். ஆனா ஒரு நாள் நான் பார்த்தேன், இந்த குழந்தைங்க எல்லாம் என்னை யூஸ் பண்ணி அழகழகான டிராயிங்ஸ்லாம் வரைஞ்சிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. வாவ், எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்காங்க. என்ன யூஸ் பண்ணி இவ்வளவு அழகான டிராயிங்ஸ் வரைஞ்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு
அப்படின்னு பென்சில் பேனா கிட்ட சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம என்னவா இருக்கோமோ அதை நினைச்சு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும்.
நம்ம கிட்ட எது ப்ளஸ்ஸோ அதை நினைச்சு நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை திருப்திகரமா வாழணும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் கதைகள் கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.